ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா சிக்கன் மிளகு வறுவல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு வெங்காயம் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. மிளகுத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
சிக்கன் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.